திருப்போரூரில் உள்ள கந்தசாமி கோயிலுக்கு வரும் பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்ற கோயில் வளாகத்தினுள் இரவு தங்குவது வழக்கம். அவ்வாறு தங்கிய பக்தர்களுக்கு கடவுள் நினைப்பை விடவும் kuppammal பற்றிய கவலை அதிகம் ஆட்கொண்டது. நள்ளிரவு ஒரு ஆட்டோவில் வந்த இருவர் எண்பது வயது மதிக்கத்தக்க மூதாட்டியை கந்தசுவாமி கோயில் வாசலில் இறக்கிவிட்டு சென்று விட்டனர். அவர் கைகளில் இரண்டு கட்டை பைகள், ஒரு தட்டு, ஒரு தம்ளர் இருந்தன. கோயில் வளாகத்தில் விரக்தியான முகத்துடன் வந்தமர்ந்த அவரிடம் அங்கிருந்த பக்தர்கள் பேச்சு கொடுத்தனர். அவர் சொன்ன விவரங்கள்: என்னோட பேரு குப்பம்மா, எனக்கு மூணு மகன்கள், மூணு மகள்கள். இதுல ரெண்டு மகள்களும் ஒரு மகனும் இறந்துட்டாங்க. சென்னையில இருக்க சைதாப்பேட்டையில ரெண்டு மகன்கள் வீட்டுல தான் இருந்தேன். மருமகள்கள் சரியா பாத்துக்கிறது இல்ல, பாரமா கருதி வார்த்தைகளால என்னை புண்படுத்தினாங்க. என் மகன்கள் ரெண்டு பேருமே என் மகளுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்க மகளும் என்னை கைவிட்டுட்டா, அதனால என்னை இங்க கூட்டி வந்து விட்டுட்டாங்க என்று கண்ணீர் மல்க கூறினார். இரவு முழுவதும் கண்ணீரும் கவலையுமாக இருந்த குப்பம்மாளுக்கு அங்கிருந்தவர்கள் ஆறுதல் கூறி உணவு வாங்கி கொடுத்துள்ளனர். முதியோர் இல்லத்தில் மகன் அல்லது மகளின் கையெழுத்தின்றி சேர்க்க முடியாது என்பதால் அங்குள்ளவர்கள் செய்வதறியாமல் குப்பம்மாளை அங்கேயே விட்டுவிட்டு கனத்த இதயத்துடன் வீடு திரும்பியுள்ளனர். மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.